Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி.
தீயாத விளையாட்டு பிள்ளை சின்ன பழம் கொண்டு தருவான். பாடி தின்கின்ற போதிலே தட்டி பதிப்பாய். சின்ன பழம் கொண்டு தருவான். பாடி தின்கின்ற போதிலே தட்டி பதிப்பாய். என்ன பணினை அறிந்தால், என்ன பணினை அறிந்தால் அதனை எச்சி பயிற்சி கழித்து கொடுப்பாய். தீயாத விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை. Thank you.
புதுவையில் இலக்கிய மன்றத்தார் வந்து பாட்டுக்கு பரிசளிப்பு விழா வச்சுருக்காங்க. அந்த பரிசளிப்பு விழாவுக்கு வந்து bharathiar கலந்துக்கிறல. நண்பர்கள்லாம் போய் இந்த இலக்கிய விழாவில் நீங்கள் கலந்துக்கிறணும், ஒரு பாட்டு எழுதி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, ரொம்ப கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்காரு, ஒரு பாட்டு எழுதி கொடுத்துருக்காரு. அந்த பாட்டு தான் செந்தமிழ்நாடு போதில்லை இன்ப தேன் வந்து பெய்யுது காதில்லைங்கிற பாட்டு. தேர்வுக்குழு எல்லாம் சேர்ந்து அந்த கவிதைகளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கும்போது இவர் கவிதைக்கு மூணாவது பரிசு கொடுத்துருக்காங்க. அப்படி அவர் சொன்ன கவிதை தான் இன்றைக்கி நிலச்சி நிற்கிது.
பாரதியினுடைய எழுச்சி, பாரதியினுடைய கோபத்தை, பாரதியினுடைய தேசபக்தியை பெண்ணடிமை விளக்க வேண்டும் என்று bharathi சொன்னானே, பராசக்தியை வணங்கினானே, பராசக்தியை வணங்கும் போது ருஷ்ய புரட்சியை சொன்னான். வெள்ளிப்படையின் மீது மீதுலாவும் இந்த மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்று சொன்னான். அவனுடைய சிந்தனை புறம் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போலும் அச்சமில்லை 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 இல்லையேன்னு சொன்னாங்க. bharathi தொடாத விஷயமே கிடையாது. அதே போல ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, உன்னோட குழந்தையை வையாதே பாப்பா, எல்லா விதமான கருத்துக்களையும் சொல்லி இருக்கிறாரு.
காலமென்றே ஒரு நினைவும் காட்சி என்றே பல நினைவும் கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ. காண்பதெல்லாம் மறையும் என்றால் மறைவதெல்லாம் காண்போமன்றோ. நானும் ஓர் கனவோ இந்த ஞாலமும் பொய்தானோ. நானும் ஓர் கனவோ இந்த ஞாலமும் பொய்தானோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம்தானோ. பல தோற்ற மயக்கங்களோ சொப்பனம்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. நன்றி.
நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் கல்பனா சாவ்லா. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பிறந்து இரண்டாயிரத்தி மூணுல கா காலமாயிறாங்க. அவங்க ஒரு பெண்மணியா கஷ்டப்பட்டு ஒரு விஞ்ஞானி ஆயிருப்பாங்க. அவங்க ஒரு வானூர்தி விபத்துல ஆறு பேரோட சேர்ந்து அவங்களும் இறந்து போயிடுவாங்க. அவங்க இறந்தாலும் அவங்களோட பெருமை இப்போ வரைக்கும் பேசப்பட்டுக்கு இருக்கு. இந்த மாதிரி பெண்கள் பல விதத்துல சாதனை படைச்சிருக்காங்க ஆதிகால முன்னாடியே. ஆனா திருமணம், குடும்பம்ன்ற சூழ்நிலையில அவங்களோட கனவு ஆசை எந்த இடத்துல தோன்றுதோ அ- அங்கேயே முடிஞ்சு போயிடுது. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் உசேன் போல்ட். அவர் இது வரைக்கும் பன்னிரெண்டு உலக சாதனைகளை படைச்சிருக்காரு. அவரோட உலக சாதனையெல்லாம் யாரும் திரும்ப முறியடிக்க முடியாது, இப்படி ஒரு மனுஷனே பிறந்து வர முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா சமீபத்துல ஆலிசன் ஃபெலிஸ் என்ற ஒரு பெண்மணி அந்த சாதனைகள் எல்லாம் முறியடிச்சாங்க. ஆனா அவங்க முறியடிச்சது ஒன்றும் சாதாரணமாக கிடையாது. அவங்க அந்த சாதனை முறியடிச்சப்ப அவங்களுக்கு குழந்தை பிறந்து எட்டு மாசம் தான் ஆயிருந்துச்சு. ஆண் பெண் சமத்துவம் நம் நாட்டின் மகத்துவம் என கூறி பேச வாய்ப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
திறமைக்கு பணம் ஒரு தடை இல்லை. படிப்பால் முன்னேறியவர்களை விட இங்கு திறமையால் முன்னேறியவர்கள் தான் அதிகம். திறமைக்கு கடின உழைப்பும் தன்னம்பிக்கை மட்டும் போதும். நம் விளையாட்டுத் துறையில் எடுத்துக்கொண்டால் மட்டைப்பந்து ஆட்டத்தில் சச்சின், கோலி, தோனி போன்றவர்கள் எல்லாம் படிப்பால் முன்னேறியவர்களா? இல்லை. அவர்களுக்கு அந்த விளையாட்டில் ஆர்வமும் அந்த விளையாட்டில் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களுக்கு இருந்ததால் தான் அவர்கள் இன்று சாதித்து உலகத்தால் கொண்டாடுபவர்களாக திகழ்கிறார்கள். நம் திறமையை சொன்னால் நம் பெயர் எல்லோருக்கும் நினைவிற்கு வர வேண்டும். நம் திறமையை வைத்து நம் பெயரை அடையாளமாக கொள்ள வேண்டும். bharathi தன் எண்ணங்களை மக்களுக்கு வரிகளின் வழி வெளிப்படுத்தினார். அதே போல்தான் அவர் வலிகளை ஆயுதமாக ஆக்கினார். நம் திறமையை நாம் ஆயுதமாக ஆக்க வேண்டும். திறமை என்ற ஒன்றுதான் ஒருவன் யார் என்று நிரூபி உலகத்திற்கு நிரூபிக்க ஒரு பெ- பயன்படும் ஆயுதம்.
அந்த காலத்தில் இருந்த நன்னாடு அவரின் கல்வி, வளர்ச்சி, காதல், காமம், அறிவு, விஞ்ஞானம், விவசாயம் என அத்தனையும் இருந்தது. ஆனால் இன்றும் இருக்கிறது ஒரு மூலையில். ஏவுகணை உருவாவதற்கு முன்னே ஏட்டுக்கல்வியில் எதிர்காலத்தை தீர்மானித்தவர் தான் bharathiyar. ஆனால் ஏவுகணை உருவானால் கூட இன்று ஒரு bharathi யை நம்மால் காண முடியவில்லை. ஏன்? நாம் அனைவரும் bharathi யாக வாழ வேண்டாம். bharathi சொன்ன கருத்தில் வாழ்ந்தால் போதும், bharathi யின் நன்னாட்டை அழகாக காண்று விடலாம். சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் இன்று மூன்றுக்குமே ஒரே ஒரு உன்னதமான மனிதர் bharathiyar தான். இந்த மூன்றுமே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரிசமமாக இருக்க வேண்டும் என்றே அவர் போராடினார். ஆனால் பெண்கள் தன்னுடைய உரிமைகளை மீட்டெடுத்து விட்டார்கள் bharathi போன்ற நல்ல தலைவர்களால். ஒரு நாடு நன்னாடாக விளங்க வேண்டும் என்றால் கல்வி, விவசாயம், அறிவு, வளர்ச்சி இவை அனைத்தும் முக்கியம்தான். அத்தனைவற்றிலும் தன் பேனாக்களினால் தீட்டிய ஒரே மனிதன் bharathiyar தான்.
பாடுபொருள் பலவானாலும் பரம்பொருள் ஒன்றுதானே, காடு மேடு எதுவானாலும் கழனியாக்க வேண்டும் தானே. முப்பது கோடி மக்களுக்கும் மனித குலம் முழுமைக்கும் ஒப்பில்லாத இலக்கணத்தை ஒப்பித்தவன் bharathi தானே. தனி ஒரு மனிதரெல்லாம் தன்னிறைவு பெற வேண்டி இனி ஒரு விதி செய்து உழவை விட்டது bharathi தானே. இரும்பென உள்ளம் வேண்டின் உடலினை உறுதி செய்து உறுதியாய் உழைத்து விட்டால் கைமேல் பலன்தானே. கைக்குள்ளே உலகம் வேண்டின் கடுமையாக உழைத்தல் வேண்டும், கைமேல் பலன் வேண்டின் கடுமையாக உழைத்தல் வேண்டும், கைத்தொழிலை போற்றல் வேண்டும், கண்ணிமையாய் காத்தல் வேண்டும். துணிந்த பின்பு துயரம் வேண்டாம், துணிந்த பின்பு துயரம் வேண்டாம், துயர் பின்பு சோகம் வேண்டாம். கற்றல் வழி நிற்றல் வேண்டும், கற்றல் வழி நிற்றல் வேண்டும், கற்றோரை போற்றல் வேண்டும்.
கற்றதொழுக bharathi சொன்னான், கற்றபடியே நடப்பவன் யார்தான்? இது என்னுடைய கேள்வி. உற்ற உறவாய் ஒருவனை காட்டு, ஒருகை அல்ல இருகைகள் தூக்கி வணங்குகிறேன். கற்றபடியே நின்றிடச் சொன்னான் கல்வி சிறந்த வள்ளுவன் குரலில். கற்றபடியே நிற்பவன் யார்? யார்தான்? கண்டால் சொல்லு, கடவுள் அவன்தான். வெற்று உரையால் ஆட்சியை பற்றி வீதி வெளியில் தூங்கிடுவோரை உற்று பார்த்தே வீடுகள் தரவே, உற்று பார்த்தே வீடுகள் தரவே ஓடி வந்த தலைவனை காட்டு. நேற்றும் இன்றும் நாளையும் யாரும் நீதி நேர்மை வென்றால் சொல்வீர்.
பணத்தை கொடுத்து வாக்கினை பெற்று, பணத்தை கொடுத்து வாக்கினை பெற்று பதவியேற்று குவிக்கிறான் செல்வம், பதவியேற்று குவிக்கிறான் செல்வம். குணத்தில் சிறந்த குலமகள் கற்பை, குலத்தில் சிறந்த குலமகள் கற்பை கூடி ஆடி சிதைக்கிறான் பாவி. கற்ற வாழ்க்கை நடத்து தெய்வமே நீதான். நன்றி, வணக்கம்.
இன்று வாழ்ந்த bharathiyar இனிதாக இயற்றினார் ஆத்திசூடி. கோர்த்த முத்துகள் நூற்றி பத்து. அச்சம் தவிர் என தொடங்கி கொடுமையை எதிர்த்து நில், நையப்புடை, ரௌத்திரம் பழகு என நீண்டு செல்கிறது. அக்கிரமத்தை அநியாயத்தை சாடுகிறார், நையப்புடைக்கிறார், சாக்கடையில் வீசுகிறார். தனி ஒருவனுக்கு உணவில்லையேல் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்தினார். இன்று எழுச்சி கவிஞன் bharathi இருந்திருந்தால் கடல் பறக்கும் கவிதைகளை கட்டியிருப்பார், காட்டியிருப்பார்.
துணிந்து செய், உன் கடமையை துணிந்து செய். இச்சகத்து எல்லோரும் எதிர்த்து நின்ற போதிலும் உன் கடமையை துணிந்து செய். இழிவாக கருதி அவமானப்படுத்தினாலும் உன் கடமையை துணிந்து செய். பிச்சை பெற்று வாழும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் உன் கடமையை துணிந்து செய். துணிவோடு கடமையை துணிந்து செய். உலகம் உன் சொல் கேட்கும், ஊரே உன் புகழ் பாடும். நன்றி.
தாயின் கருவறையில் உண்டான உடல் இது. தந்தை தந்த திரவத்தால் உண்டான உடல் இது. இருவராலும் உலகிற்கு சந்தைப்படுத்தப்பட்ட உடல் இது. சந்தைப்படுத்தப்பட்ட உடல் இது. இனிய பூவுலகின் அழகான ஒப்பனைகள் செய்யும் உடல் இது. பசி என்ற உணர்வுக்குள் கட்டுப்படும் உடல் இது. ருசி கண்ட நாவினால் துன்பப்படும் உடல் இது. உப்புக்கல்லை மதிக்காத பகட்டான உடல் இது. தப்பாக உண்டுவிட்டால் தகராறு செய்யும் உடல் இது. மதுவினால் மாசடையும் மலிவான உடல் இது. புகையினால் புண்ணாகும் பழுதான உடல் இது. தீய பழக்கத்தால் திணறும் உடல் இது. பயன்படுத்தி கொள்ளாதவரை பழி தீர்க்கும் உடல் இது. அங்கங்களை வைத்து அழகுபடுத்தும் உடல் இது. பங்கம் ஏற்பட்டால் பட்டு திருந்தும் உடல் இது. அற்புதமாக இருப்பினும் அற்புதமாக இருப்பினும் அழியும் உடல் இது.
இரும்பை காய்ச்சி உருக்கிடுவோரே, யந்திரங்கள் வகுத்திடுவோரே, கரும்பை சாறு பிழிந்திடுவோரே, கடலில் மூழ்கி நல் முத்தெடுப்போரே, அரும்பு வேர்வை உதிர்த்து புவிமேல் ஆயிரம் தொழில் செய்திடுவோரின் பாதங்களை வணங்கிடுவோம், பாரதத்தாய் புகழ் சேர்த்திடுவோம் என்றான் bharathi. உண்ண காய்கனி தந்து உழுது நன்சை பயிரிடுவோம், விண்ணில் வானவர் காப்பர் என்று அன்றே மண்ணில் விருத்தம் பாடியவன் mahakavi bharathiyar. மண்ணிலே வேலி போடலாம், வானத்தில் வேலி போடலாமா என்ற bharathi வரிகளால் சந்திராயன் விண்கலத்தால் நாம் சாதனை படைத்து நின்று, சந்திராயன் விண்கலத்தால் நாம் சாதனை படைத்து நின்று நிலாவில் நீர் இருப்பதை நிச்சயமாக சொன்னது பாரதம். நிலாவில் நீர் இருப்பதை நிச்சயமாக சொன்னது பாரதம். அதற்கு அன்றே சூளுரைத்து சுடரொளி விட்டவன் சுந்தரத்தமிழன் bharathi தான். மண்ணெடுத்து குடங்கள் செய்து, மரத்தை வெட்டி மனைகள் செய்து, எண்ணெய் பால் நெய் உணர்ந்து இலை நூற்று நல்லாடை செய்வோரே பார்புகழ் காப்பார் என்று கைத்தொழிலுக்கு பாரினில் பாடியவன் பாவலன் bharathi. ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் என்ற தொழிற்கவிதையையும், ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற உடற்கல்வியையும், ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற உடற்கல்வியையும், வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற வானியல் கல்வியையும் கடலியல் கல்வியையும், வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற வானியல் கல்வியையும் கடலியல் கல்விகளையும் கைத்தொழிலாக கற்கச் சொன்ன கம்பீர மீசைக்காரா, கைத்தொழிலாக கற்கச் சொன்ன கம்பீர மீசைக்காரா bharathi என்ற பாவலனே, நீ சொன்ன கைத்தொழிலை கற்றோம், நீ சொன்ன கைத்தொழிலை கற்றோம், கற்கின்றோம், கற்பிப்போம், கலங்கரை விளக்காக என்றும் ஜொலிப்போம். நன்றி, வணக்கம்.
தசையினை தீச்சூடினும் சிவ சக்தியை பாடு நல் அகம் கேட்டேன், அசைவருமதி கேட்டேன். இவை அருள்வதில் உனக்கேதும் தடை உளதோ? நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எரிவதுண்டோ?
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.